இதுல இப்ப நாங்க அந்த எங்க டைம் நான் கவர்மெண்ட்
கொத்தியாவுல பல இடங்கள் வந்து கம்ப்ளீட்டா தாண்டிருக்கு.
சில வேலைகள் உடனடியாக பார்க்க வேணும். ஆர்டிஏ நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படி என்றால் அவங்களுக்கு அந்த ஏக்கர்
இதை இதை ஐடென்டிஃபை பண்ணலாம், லொகேஷன் ஐடென்டிஃபை பண்ணுறதா பிரச்சனை.
ஒரு ஆள் அடிச்சு கேட்ட நேரம் இப்ப கடந்த விஷயங்கள்.
விதமான திட்டம் ஒன்று இதை இந்த அனர்த்தங்கள பாதிப்புகளை ஒரு ஆய்வுக்குட்படுத்தணும். சில இடங்கள்ல வந்து யாட்டுக்கு பெர்மிஷன் இருக்கு, இதுல ஆற்றுல எடுக்கிறதுக்கு இல்லை. அதே ஒரு இது வந்து முறையற்ற விதத்துல மண் எடுப்பட்டு கொண்டிருக்கு. யாட்டில் அந்த மண் வந்து யாட்டுக்கு தான் போகுது. வந்து இதை ஒரு சரியான முறையில நடைமுறைப்படுத்தாட்டி அதை ஸ்டாப் பண்ணாட்டி வந்து இந்த முறை இந்த வாய்க்கால் திசையெல்லாம் மாறி நிறைய வயல் வந்து அழிய போகுது. வந்து கடந்த காலங்களில் நிறைய மண் வந்து சட்டவிரோதமாக எடுக்கப்பட்டிருக்கு. வந்து இதுக்கு இந்த இந்த மீட்டிங்ல ஒரு சேர்மன் நீங்கள் லீட் பண்ணி ஒரு தீர்மானம் வந்து தரணும். என்னன்னா இந்த ஜிஎஸ்எம்பி இருக்குது, இரிகேஷன் இருக்குது.
නැතුව දිගටම අරන් යන එකේ ප්‍රශ්නයක් තියෙනවානේ. තාවකාලිකව අත්හිටවලා ඊට පස්සේ ඕන පරිසර වාර්තාවක් කරලා මොකක් හරි කරලා අලුත් පර්මිට් ඉෂු කරන්න.
துறை சார்ந்த விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கடந்த காலப்பகுதியில் இங்கு இடம்பெற்ற இயற்கை அனர்த்தங்கள், மேலும் இந்த மாவட்டத்தின் அபிவிருத்தி சார்ந்த விடயங்கள் தொடர்பாக பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் இங்கு கலந்துரையாடப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிங் கமிட்டி, அதாவது மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவர் என்ற ரீதியில் நான் இந்த கலந்துரையாடலில் நான் பங்கெடுத்திருந்தேன். குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் என்றால் பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் இங்கு பேசப்பட்டிருந்தது. பல்வேறு தரப்பட்ட விடயங்களுக்கு ஆக்கப்பூர்வமான பதில்கள் எட்டப்பட்டிருந்தன. குறிப்பாக இந்த அனர்த்தம் சம்பந்தப்பட்ட விடயங்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், சில இடங்களில் இன்னும் நாங்கள் ஒரு முன்னெச்சரிக்கையுடன் இருந்திருக்கலாம் என்கின்ற பல்வேறு தரப்பட்ட விமர்சனங்கள் இடம்பெற்றிருந்தாலும், முதற்கண் இந்த தொடர்பாக ஆக்கப்பூர்வமாக இந்த விடயங்கள் தொடர்பாக மிகவும் ஊக்கமாக செயற்பட்ட அதிகாரிகளுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இனிவரும் காலங்களில் நாங்கள் இன்னும் முன்கூட்டிய செயற்பாடுகளுக்கு நாங்கள் இன்னும் எங்களை தயார் நிலையில் நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற விடயமும் ஒரு ஒரு பரவலாக பேசப்பட்ட விடயமாக காணப்பட்டபடியினால் நாங்கள் இன்னும் எங்களை தயார் நிலையில் நாங்கள் இன்னும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அதனையும் நாங்கள் உணர்ந்து செய்ய வேண்டிய ஒரு கடமையில் இருக்கின்றோம். மேலும் கடந்த கால பகுதியில் இந்த பிரதேசங்களில் ஏற்படுத்தப்பட்டிருந்த முன்னெடுத்த முன்வைக்கப்பட்டிருந்த முறை சாராத அபிவிருத்தி நகர்வுகளும் இந்த இயற்கை அனர்த்தங்களுக்கு ஒரு மிக முக்கியமான காரணியாகும்.
காணப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாகவும் நாங்கள் ஒரு நிரந்தரமான தீர்வை நோக்கி நாங்கள் போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம். இனிவரும் காலங்களில் நாங்கள் இந்த அபிவிருத்தியானது மக்கள் நலன் சார்ந்த அபிவிருத்தியாக இருக்க வேண்டுமே தவிர அபிவிருத்தி பணிகள் எந்த வகையிலும் மக்களது அன்றாட வாழ்க்கைக்கு பாதகங்களை ஏற்படுத்தக்கூடிய அபிவிருத்திகளாக இருக்க முடியாது. ஆகவே அபிவிருத்திகள் மூலமாக மக்களது அன்றாட வாழ்க்கை பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக இது தொடர்பான விசாரணைகளும் இது தொடர்பான எதிர் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு நாங்கள் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, குறிப்பாக இங்கு சட்டவிரோத அது மாத்திரமல்லாமல் விதிமுறைக்கு அப்பாற்பட்ட மண் அகழ்வுகள் தொடர்பாக இங்கு பேசப்பட்டிருந்தது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் கூட இது தொடர்பான நடவடிக்கைகளை எடுக்க கோரியிருந்தாலும் சில அதிகாரிகள் இது தொடர்பாக நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்கின்ற ஒரு விமர்சனமும் பரவலாக முன்வைக்கப்பட்ட விடயமாக காணப்படுகிறது. ஆகவே இந்த வேளையிலே நாங்கள் இது தொடர்பாக உயர் அதிகாரிகளிடம் நாங்கள் உரையாடல்களை மேற்கொண்டு இது தொடர்பான தீர்க்கமான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். ஆகவே எதிர்வரும் காலங்களிலும் விதிமுறைக்கு முரணான மண் அகழ்வுகள் இடம்பெறுமாயின் இது தொடர்பான முறைப்பாடுகளை முன்வைக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே இந்த அனர்த்தங்கள் மூலமாக கூட இந்த நாங்கள் சரியான பாடங்களை நாங்கள் படித்து நாங்கள் சரியான பாடங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளாவிட்டால் நிச்சயமாக இது ஒரு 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 பரவலான ஒரு பாதிப்புக்கு தான் இது வழி சமைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக பொறுப்பு கூற வேண்டிய அதிகாரிகள் இன்னும் பொறுப்புடன் செயற்பட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு ஒரு முக்கியமான விடயமாக காணப்படுகின்றது. மேலும் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் தொடர்பாக குறிப்பாக இந்த மாவட்ட வைத்தியசாலை, அது மாத்திரமல்ல இந்த அனர்த்தங்களுக்கு அகப்பட்டவர்களுக்கான அந்த நஷ்டஈடுகள், விவசாய நிலங்கள் தொடர்பான அந்த சரியான மதிப்பீடுகள் போன்ற பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் இந்த குழு கூட்டத்தில் இன்று கலந்துரையாடலுக்கு உட்படுத்தப்பட்ட தீர்வுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் தீர்வுகளுக்கு எட்டப்படாத விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பாராளுமன்ற அமைச்சு மாற்றத்தில் நாங்கள் நிச்சயமாக இந்த தீர்வுகளை எட்டுவதற்காக நாங்கள் எமது உயரிய அந்த எமது தலையீடு இருக்கும் என்பதிலும் எந்த விதமான ஐயமும் இல்லை என்பதை நாங்கள் மிகவும் தெளிவாக நாங்கள் கூறி, அதாவது அவர் அதில் கூறிய விடயம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முன்வைக்கப்பட்ட அந்த அரசியல் அமைப்பின் பிரகாரம் முன்வைக்கப்பட்ட பதிமூன்றாம் சீர்திருத்த சட்டம். ஆகவே இந்த வேளையிலே நாங்கள் ஒரு கட்சி என்ற ரீதியிலே நாங்கள் ஒரு புதிய ஒரு அரசியல் அமைப்பை நோக்கி நாங்கள் செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. அரசாங்கம் என்ற ரீதியிலும் நாங்கள் அதற்கான தேவை உணர்ந்து இப்பொழுது உணரப்பட்டிருக்கின்றது. இந்த வேளையிலே நாங்கள் எமது தேர்தல் வாக்குறுதிகளாக எமது தேர்தல் விஞ்ஞாபனம் என்ற ரீதியிலே நாங்கள் முன்வைக்கப்பட்ட எந்த விடயத்திலும் நாங்கள் மாகாண சபை முறைமையை நீக்குவதற்காக நாங்கள் எந்த விதமான மக்கள் ஆணையை நாங்கள் பெறவில்லை. ஆகவே இதனை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அங்கு குறிப்பிட்ட விடயம் இந்த மாகாண சபை அலகு போதியதல்ல. நிச்சயமாக நாங்கள் இதனையும் தாண்டிய ஒரு தீர்வை நோக்கி நாங்கள் போக வேண்டும். அது மாத்திரமல்ல, புதிய ஒரு அரசியல் அமைப்பை நாங்கள் முன்வைக்கும் பட்சத்தில் பதிமூன்றாவது சீர்திருத்தம் அல்ல, முதலாவது சீர்திருத்தம் தொடக்கம் இருபதாவது சீர்திருத்தம் வரையிலான அனைத்து விதமான சீர்திருத்தமும் மாற்றப்பட்டு ஒரு புதிய அரசியல் அமைப்பு ஒன்றுதான் இங்கே முன்வைக்கப்பட இருக்கின்றது. ஆகவே இந்த விடயமானது நான் நினைக்கின்றேன் பிழையாக புரிந்து கொள்ளப்பட்ட விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே எந்த ஒரு வகையிலும் தேசிய மக்கள் சக்தியானது மாகாண சபை முறைமையை நீக்குவதற்கான மக்கள் ஆணையை பெறவும் இல்லை, நீக்குவதற்கான எந்த விதமான முயற்சிகளில் ஈடுபடவும் இல்லை. ஆனால் மாகாண சபையையும் விட திறமான ஒரு சம உரிமையை வலியுறுத்திய அனைத்து மக்களுக்கும் சமனான அந்தஸ்தை ஒரு ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியல் அமைப்பு எங்களுக்கு தேவை. அதில் மாகாண சபை இருக்கா இல்லையா என்ற விடயம் வேறு. நிச்சயமாக நாங்கள் இதுவரையில் மாகாண சபையினை நீக்குவதற்கான எந்த விதமான நாங்கள் முன்மொழிவுகளை நாங்கள் முன்வைக்கவில்லை. அது மாத்திரமல்ல, எமது எமக்கு கிடைத்த மக்கள் ஆணை கூட மாகாண சபையினை நீக்குவதற்கான மக்கள் ஆணை இல்லை என்பதனையும் நாங்கள் இங்கு தெள்ள தெளிவாக நாங்கள் குறிப்பிட கடமைப்படுகின்றோம். முதற்கட்டமாக நாங்கள் வந்து நாங்கள் இங்கே கூறப்பட்ட பிரதேசங்களில் விதிமுறைக்கு முரணாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் என்று சொன்னால் நாங்கள் அதற்கான அந்த அகழ்வுகளை நிப்பாட்டுவதற்கான அந்த முன்மொழிவை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அதற்கான அனுமதியும் கிடைக்கப்பட்டிருக்கின்றோம். இதற்கும் மேலாக விதிமுறைக்கு முரணான ஏனைய பிரதேசங்களில் மண் அகழ்வுகள் இடம்பெறுமாயின் அதற்கான அந்த நடவடிக்கைகளுக்காகவும் நாங்கள் நிச்சயமாக தயார் நிலையில் இருக்கிறோம். அதில் எந்த விதமான மாற்றம்.